எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம தேங்காய் பர்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக மூணே மூணு பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேங்காய் பர்ஃபி செய்கிறதுக்குங்க ஃபஸ்ட்டு நம்ம தேங்காயை இது மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கணும். அந்த தேங்காயோட கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலர் பார்ட் வராத மாதிரி இது மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி துருவினதுக்கப்புறமா நம்ம துருவின இந்த தேங்காயை அளந்து எடுத்துக்க போகிறோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் அளக்கிறதுக்கு 250 கிராம் அளவுள்ள ஒரு கப்பு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் லூஸாக தான் வந்து தேங்காய் துருவல் போட்டு எடுத்திருக்கேங்க. நான் வந்து 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் துருவலுங்க அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். அந்த நெய் விட்ட கடாயில் இந்த 2 கப் அளவுக்கு துருவின தேங்காயை வந்து சேர்த்துக்கிறோம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டுங்க நம்ம சேர்த்துருக்க இந்த தேங்காயை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் வந்து இப்போ ஈரப்பதத்தோடு இருக்கும். நம்ம துருவி எடுத்த தேங்காய் வந்து நல்லா சிம்மில் வந்து வறுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம்லாம் வந்து நமக்கு போய் தேங்காய் வந்து பொடி பொடியாக இருக்கணும். ஈரப்பதமே இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது மாதிரி நம்ம உதிரி உதிரியாக வறுத்து எடுத்துக்கிட்டோம்னாங்கன்னா இந்த தேங்காய் பர்ஃபி வந்து நம்ம ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நம்ம இது மாதிரி வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து சர்க்கரையும் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்க போகிறோங்க. தேங்காய் பர்ஃபி வந்து 2-3 விதமாக வந்து செய்யலாங்க. இன்றைக்கி நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட். இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வர்ற மாதிரி வறுத்து எடுத்ததுக்கப்புறமாங்க நம்ம 2 கப்பளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டோம். அதுக்கு 1 கப்பளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்தி நல்லா தேங்காயும் சர்க்கரையும் கலந்து வர்ற மாதிரி அடுப்பை வந்து சிம்லேருந்து கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இதுக்கப்புறமா இந்த ப்ராசஸில் நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு இந்த சர்க்கரை வந்து மெல்லமாக உருகி இந்த தேங்காயும் சர்க்கரையும் மிக்ஸ் ஆகி நமக்கு நல்லா வந்து குக்காகி கிடைக்கும். சில பேர் இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமாங்க 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலோ இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியோ சேர்த்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் அதை விட இது வந்து நமக்கு இன்னும் டேஸ்ட்டாகவும் ரொம்ப நாள் வந்து நம்ம வச்சு சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு சர்க்கரை வந்து மெல்லமாக மெல்ட் ஆகி உங்களுக்கு அந்த தேங்காயோடு சேர்ந்து வெந்து வரும் பொழுது நல்ல ஒரு கமகமன் வாசனையோடு நமக்கு கிடைக்குங்க. இந்த ஸ்டேஜில்ங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளை வந்து இதில் சேர்த்துங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதை ஒரு நெய் தடவன தட்டில் வந்து கொட்டி செட் பண்ணிக்க போகிறோங்க. இந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே நம்ம எதுக்கு சிம்மில் வந்து வச்சு செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த தேங்காய் வந்து நெய்யில் மெல்லமாக வறுபட்டு சர்க்கரையில் நல்லா வெந்துங்க அந்த தேங்காயோட ஃப்ளேவர் வந்து நமக்கு சூப்பராக வரும். அதனால தான் இந்த ப்ராசஸ் பூராமே நம்ம சிம்மில் வச்சு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காயோட மணம் வந்து நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் தூள் சேர்க்கும் பொழுது அது இன்னுமே நமக்கு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இது மாதிரி நம்ம கலந்து எடுத்ததுக்கப்புறமா நெய் தடவி வச்சுருக்கக்கூடிய இந்த தட்டுக்கு இதை வந்து மாற்றிக்க போகிறோங்க.
இது மாதிரி தட்டில் கொட்டினதுக்கப்புறமாங்க நல்ல ஃப்ளாட்டான ஒரு கரண்டி எடுத்துகிட்டு பின்பகுதியில் நெய் தடவிக்கிங்க. நெய் தடவிட்டு இதை நல்லா தட்டி செட் பண்ணிக்கணுங்க. இது வந்து நம்ம சூடாக இருக்கும் பொழுதே பண்ணணும். அப்படி இல்லாட்டி நமக்கு வந்து இந்த பர்ஃபி வந்து கரெக்டான ஷேப்புக்கு கட் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் சூடாக இருக்கும் பொழுதே முடிஞ்ச அளவுக்கு வேகமாக இந்த தட்டி செட் பண்ணுற ப்ராசஸை வந்து பண்ணிடுங்க. இது மாதிரி நல்லா தட்டினதுக்கப்புறமாங்க நீங்கள் ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுருங்க. 5 நிமிஷம் விட்டதுக்கப்புறமாங்க நல்ல மிதமான சூட்டில் இருக்கும் பொழுதே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இதை பீசஸாக வந்து கட் பண்ணிக்கிறோம். நீங்கள் முழுசாக ஆறுனதுக்கப்புறம் இதை பீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு முறை நீங்கள் வந்து நல்லா மேல் பகுதியில் சுட்டு பார்த்துட்டு கை பொறுக்கிற சூடு இருக்கும் பொழுது இதை வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா அருமையான தேங்காய் பர்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்கன்னு தெரிஞ்சால் அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமங்க நம்ம வெளியூர் பிரயாணங்கள் வந்து நம்ம செல்லும் பொழுது இது மாதிரியான ஸ்வீட்ஸ் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. நீங்கள் இதே அளவுகளோட கண்டிப்பாக இந்த தேங்காய் பர்ஃபி ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், தேங்காய் பர்ஃபி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு தேங்காய் பர்ஃபி செட்டாகி கிடச்சிருக்குங்க. நல்லா நமக்கு வெளிப்பகுதி வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நமக்கு நல்ல மிருதுவாகவும் கிடைக்குங்க. சூப்பரான தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த தேங்காய் பர்ஃபி ரெசிபி பிடித்திருந்தால் Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கங்க.